Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சர்வே பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சர்வே பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தஞ்சு சென்ட் ரிவார்டு போட்டிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எம் எட்நூற்றி ஐம்பது நிமிஷம் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. இது இதை எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராண்ட்ஸு and ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி விஷயங்களை பற்றி அவங்க கேட்டிருக்கிறாங்க. ரிக்வஸ்டர் பேர் வந்து கேஐஆர்கே கிர்க் கிர்க்கு இல்லை கிர்க் வேக்ஃபீல்டு, ஓகேங்களா. ஸோ அந்த சர்வேக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன். உங்களுக்கு யூஎஸ் Mturk Account வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp Number தரேன். அந்த நம்பருக்கு போய்ட்டு நீங்கள் சேட் பண்ணும்போது அக்கௌண்ட்டோட ரேட் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்ன பண்ணணுங்கிறத டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். நம்மகிட்ட ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் வந்து உங்களுக்கு யூஎஸ் Mturk Account கிடைக்கும். நான் வந்து உங்களுக்கு ஃபுல் கைடன்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும், ஓரளவுக்கு வந்து நீங்கள் ஏர்னிங்ஸ் கொண்டு வர முடியும். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ இந்த சர்வேயோட லிங்க் வந்து கீழே இங்கே கொடுத்துருக்காங்க, கிளிக் here to begin சொல்லி கொடுத்துருக்காங்களா. ஸோ இதுக்குள்ளே போவோம். ஸோ சர்வே லோட் ஆகிட்டுருக்கு. லோட் ஆனதுக்கப்புறம் the survey has four sections. இதில் வந்து நாலு செக்ஷன் இருக்குன்னு போட்டிருக்கு. How you feel about life, opinions about a few brands, sports fan profile, demographics. டோட்டலாக வந்து இதுக்கு அஞ்சு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வரைக்கும் எடுத்துக்கோன்னு போட்டிருக்காங்க. ஸோ வந்து இந்த சர்வேக்குள்ளே போகலாம் வாங்க. So please answer following question in with your first instinct. Don't think too long about any one else answer. ரொம்ப திங்க் பண்ண வேண்டாம், நீங்கள் வந்து கீழே கொடுத்துருக்கிற இதை படித்து பார்த்துட்டு கரெக்டாக கொடுங்கன்னு போட்டிருக்காங்க. When I am working on this task, I am almost never frustrated. So இந்த ஆன்சர் தான் நம்ம கொடுக்கணும். ஃப்ரஸ்ட்ரேட்டட்ங்கிறது நெகட்டிவான வேர்ட்ஸு. ஸோ நெகட்டிவான வேர்ட்ஸ்க்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடாது. ஸோ நெகட்டிவ் பாசிட்டிவான வேர்ட்ஸ் தான் கொடுக்கணும். So when I am working on at the task, I am usually not usually இல்லை ஆல்மோஸ்ட் நெவர் ஃப்ரஸ்ட்ரேட்டட். ஓகே. ஸோ அடுத்தது வந்து when I am working on the task, I play more attention I pay more attention what I what is going around me and then I do the task.
இங்கே வந்து I so much attention practically ceases to exist. ஓகேங்களா? ஸோ அடுத்தது வந்து success. I feel like a failure. I don't feel like a success. I feel I am a extraordinary successful person. So இந்த மாதிரி பாசிட்டிவான வேர்ட்ஸ் தான் நம்ம வந்து கொடுக்கணும். Who I am அப்படிங்கிறது வந்து I am extraordinary proud of who I am அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கணும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து future, I discourage about the future. I feel, இதுக்கு வந்து கொஞ்சம் முன்னாடியே கொடுத்துருங்க. I feel quite encourage about the future. Impact வந்து I making the world better place. Okay, அதை கொடுத்துருங்க. எனர்ஜிக்கு வந்து I have little, I have so much energy, I feel I can do anything. Okay, இதை கொடுத்துடலாம். life is wonderful, இதை கொடுத்துருங்க, பாசிட்டிவாக கொடுத்துருங்க. Choices, I have made mostly good choice in life கொடுத்துருங்க. ஒர்க் வந்து my work provides true and deep satisfaction கொடுத்துருங்க. இதில் வந்து pleasure and displeasure equal measure அது கொடுத்துருங்க. டைம் பாசஸ் இதில் வந்து இது கொடுத்துருங்க. ஸோ செல்ஃபில் வந்து I am very blessed myself அப்படின்னு கொடுத்துருங்க. I feel everyone in the world, I feel connected to everyone in the world அப்படிங்கிறத கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து outlook, I am pessimistic, I am very optimistic அப்படிங்கிறத கொடுத்துருங்க. இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. ஸோ இது ரெண்டாவது ஆப்ஷன் கொடுத்துருங்க. இது கடைசி ஆப்ஷனு. ஸோ இங்கே ஸ்டேட்மெண்ட் மாதிரி இந்த ஸ்லைட் பண்ணி கொடுக்குறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதை படித்து பார்த்துட்டு அதை வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த ப்ராடக்ட் தான் அது கிளிக் கிளிக் ஃபிலா அப்படின்னு சொல்லிட்டு சிக் ஃபிலா அப்படிங்கிற சொல்லிட்டு ஒரு கம்பெனி, ரெஸ்டாரண்ட் கம்பெனி தான். ஸோ அதுக்கு வந்து உண்டான ப்ராடக்ட் என்ன அப்படிங்கிறது கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபோர்டு இது வந்து கார் கம்பெனி, பிரிட்ஜ்ஸ்டோன், அப்புறம் கெய்கோ, வின்வோகோ, ஸ்டார்பக்ஸ்.
So next we have favourite team you follow throughout the season in the N B A, yes, M L S, no, N C A, N F L, M L B, N H L. Okay. Favourite passionate sports team, if none please write none. எதுவும் வேறு எதுவும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வேறு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருங்க. அதுதான் கேட்டிருக்காங்க. So games attended, how many professional games have you attended past twenty four months? So எத்தனை கேம் வந்து அட்டன் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ஸோ ஒரு செவன் கொடுத்துடலாம். அப்புறம் வந்து which of these apply to regarding two thousand twenty four Olympics? Will watch at least one, at least some. I'm rooting U S to win. அடுத்தது இப்போ டெமோகிராஃபி கொஸ்டின் தான் ஃபைனலாக வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மேரிட்டல் ஸ்டேட்டஸ் மேரிடு சிங்கிளாக கொடுத்துருங்க. அப்புறம் ஏஷியனா ஏஷியன் கொடுத்துருங்க. இயர் ஆஃப் பர்த் வந்து அது என்னவோ அது கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பேச்சுலர் டிகிரியாக அது கொடுத்துருங்க. Less than twenty five thousand dollars கொடுத்துருங்க. பொலிட்டிக்கல் பார்ட்டி வந்து ஐ லீன், ஸோ ரீபப்ளிகேஷன் அந்த லெவலுக்கு கொடுத்துருங்க. ஜிப் கோடு வந்து U S zip code one zero one seven two one seven five. So இது வந்து யூஎஸ் ஜிப் கோடு தான் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து யூஎஸ் Account வச்சுருக்கவங்க இந்த சர்வே வந்து பண்ணலாம். மாஸ்டர் Account ஒரு வேளை இருந்துச்சு அப்படின்னா, மாஸ்டர் Account ரொம்ப ரேர் தான், ஒரு வேளை இருந்துச்சு அப்படின்னா ட்ரை பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் கொடுத்துடலாம். ஸோ இங்கே கம்ப்ளீஷன் கோடு வந்துருச்சு, life டுவெண்ட்டி ஃபைவ்ன்ட்டு. இந்த Mturk ஒர்க்கர் ஐடியை வந்து இங்கே காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணணும். காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இந்த கோட் அப்படியே காப்பி பண்ணிட்டு அந்த Mturk பேஜில் போய் சப்மிட் பண்ணிங்கன்னா போதும், அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you friends, bye.